வணக்கம் மக்களே. இது வந்து கொடைக்கானல்ல இருக்கிற ஒரு சின்ன கிராமம் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து புலியூர் அப்படின்னு சொல்கிற ஒரு ஊர், சிற்றூர். ஏற்கனவே நாங்கள் இதுக்கு முன்னாடி நாங்கள் வந்திருக்கோம். ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி வந்திருக்கோம். இப்போ வந்து புதுசாக வரலாம் அப்படின்னு, இப்போ திரும்ப வரலாம் அப்படின்னு சொல்லி வந்திருக்கோம். என்ன கொஞ்சம் வெயில் தான் ஜாஸ்தியாக இருக்குது. பிளைன்ஸில் இருக்கிற மாதிரி இருக்குது, கொடைக்கானல் மாதிரியே இல்லை. வேர்த்து ரொம்ப அப்படியே அனலாக இருக்கா. கொஞ்சம் எங்களுக்கு கொடைக்கானல் இருக்கனால எங்களுக்கு இந்த வெயில் கொஞ்சம் ஜாஸ்தியாக தெரியுது. கொஞ்சம் அப்படியே காற்று வரும்போது ஆஹா அற்புதமாக இருக்குது. சரி வா போகலாம். இந்த அதை காட்டுமே. இந்த விளக்கமாறெல்லாம் நம்ம கடைகளில் பார்ப்போம்ல, இந்த ஈச்சம் மாறு அதை வந்து காய போட்டு வச்சுருக்காங்க. நின்று காட்டுமா. இந்த ஈச்சம் மாறு காய போட்டு வச்சுருக்காங்க. அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் காய போட்டிருக்காங்க. பின்பக்கமும் கொஞ்சம் காய வச்சுருக்காங்க. இந்த ஏரியாவில் வந்து ஈச்சமாறு செய்கிறது பிரதான தொழிலாக இருக்கலாம். யார்கிட்டையும் பேச முடியல, அதனால தெரியல. இந்த மலையில தெரிகிற ஊர்கள் வந்து கொஞ்சம் பக்கத்தில் பக்கத்தில் இருக்க மாதிரி இருக்கு. ஆனால் நல்லா நிறைய ஊரு வந்து இதில் இருக்குது. நிறைய கிராமங்கள் வந்து இந்த மலைக்குள்ளே இருக்கு. ம். ஆமாம், இது டூரிஸ்ட் வந்து நிறைய வராத இடம். நாங்கள் முதல்ல 4 வருஷத்துக்கு முன்னாடி வரும்போது யாருமே இல்லை. ஆனால் இங்கே வருவாங்க, உள்ளூர் மக்கள் வந்து சுற்றி பார்க்கறதுக்கு சும்மா கொஞ்சம் டைம் பாஸ்க்காக வருவாங்க அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் இப்போ நாங்கள் வரும்போது ஒரு 2 வண்டி பார்த்தோம். வெளியூர் வண்டி, கேரளா வண்டி ஒன்று, சென்னை வண்டி ஒன்று இங்கே தங்கியிருக்காங்க. இங்கேயுமே காட்டேஜ் வச்சுருக்காங்க போல் இருக்கு. அதாவது பிரம்மாண்டமாக இல்லைனாலும் சின்ன அளவில் காட்டேஜ் வச்சுருக்காங்க. வெளியூர் மக்கள் வந்து வந்து தங்கி சுற்றி பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க. அதை பார்க்குறப்ப நல்லாயிருக்கு. இங்கே கீழே கட்டு பாப்பா, அந்த சிகரெட்டை கட்டு. நீங்கள் பாருங்கள், இங்கே வந்து இந்த மலையில் வந்து போதும். இந்த மலையில் வந்து இப்படி காஞ்சிருக்குதா, இந்த மாதிரி சிகரெட்டை யூஸ் பண்ணிட்டு போட்டிருக்காங்க. அதை அமைச்சிருந்தா நல்லா, அமைச்சு போட்டிருந்தாங்கன்னா பரவாயில்ல. இல்லாட்டி இப்போது நம்ம வர வழியில் அந்த புலியூரில் வர வழியில் மலைகள்லாம் அப்படியே கருப்பு கருப்பாக இருந்துச்சு, காட்டு தீ பரவி இருந்துச்சு. இதனால தான் ஆச்சுன்னு இல்லை, இருந்தாலும் இதையும் தவிர்க்கலாம். அப்படியே ஸ்டாப் பண்ணிக்க அங்கிட்டு போவோம். இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சுற்றுலா பயணிகள் வந்து வர ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த கீழே கூட காட்டேஜ் இருக்குது. இப்போ தான் ஹஸ்பண்ட் காட்டினாங்க. அதை காட்டு. ஏ ஃப்ரேமா காட்டேஜ் இருக்குது. இப்போ வந்து இந்த பக்கம் முதல்ல யாரும் வரல, இப்போ வர ஆரம்பிச்சிருக்காங்க. அதுவும் போக இந்த இடத்துல வந்து வர்றவங்க வந்து குப்பை போடாமல் இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ அங்கே நாங்கன்னா கொஞ்சம் பிளாஸ்டிக்ஸ்லாம் பார்க்குற மாதிரி இருக்குது. பிளாஸ்டிக் எதுவும் இல்லாமல், பிளாஸ்டிக்குன்னு இல்லை, பொதுவாக எந்த குப்பையும் போடாமல் இருந்தாங்கன்னா பெட்டர். ஸ்டாப் பண்ணிக்க. இப்போ வந்து இந்த பக்கம் இந்த பாறை வந்து பேர் மொட்டைப்பாறைன்னு சொல்கிறாங்க. இந்த அது வரைக்கும் போகலாம். அந்த கல்லெல்லாம் வேலி மாதிரி அடுக்கியிருக்காங்க. அங்கே என்ன இருக்குது அப்படின்னு போய் பார்க்கலாம். வா. இந்த இதை காட்டுமா. இப்படி வந்து இப்போ போட்டுடுறாங்க பாட்டில்களை, அதாவது வந்து சுற்றி பார்க்க வரோம் அப்படின்ற பேரில். இது ஒரு தவறான செயல். இங்கேருந்து பார்க்கறதுக்கு அங்கனக்குள்ள வர மாதிரி இருக்கும் கீழே. ஆனால் அதுவுமே பாறை, ஆனால் உருண்டு இருக்கு. உருண்டா உருண்டுலாம், போய் பார்ப்போம். இந்த கல்லுகள்லாம் அடிக்கிற வேலிக்கு வந்தாச்சு. இதுக்கு கீழே போனால் விழுந்துருவோம் அப்படின்றதுக்காக இந்த ஏரியா மக்கள் இருக்கிற கொஞ்சம் இருக்கிற மக்கள் வந்து இதில் அடுக்கியிருக்காங்க போல. கீழேயுமே ஒரு வேலி அடுக்கியிருக்காங்க. அதையும் தாண்டி உருண்டா அங்கே போய் தடுத்து நின்றோம். நல்லா இருக்கா?
கீழே வரைக்கும் போயிருக்காங்க போல.
போறாங்கம்மா. அங்க பாருமா, கீழே வரைக்கும் இருக்கு பாருமா. கீழே எத்தனை வேலி போட்டிருக்காங்க பாரு. இங்க இருந்து பார்க்கவே 1 2 3 3 வேலி தெரியுது.
இப்ப கீழே எவ்வளோ இருக்கும்?
அன்னைக்கு நான் அந்த பக்கமெல்லாம் போனோம். வா,
பேக்.
ஒட்டியவாமா, இந்த பக்கம் ஒட்டியவா. சூப்பரா இருக்கு.
அந்த மாதிரி ஏன் அப்படி செடி பாதி பாதியா இருக்காங்க?
எதுலம்மா கீழே பார்த்தனடா?
அந்த ஆப்போசிட்ல இருக்குல்ல அந்த மலையில.
தெரியல, பாறை எல்லாம் வளராது இல்ல, மரம் வளராது. அதனால கொஞ்சம் மழை பெஞ்சா மட்டும் இருக்கிற மண்ணில் கொஞ்சம் செடி முளைக்கும். இந்த மாதிரி கோரப்புல் முளைக்குதுல்ல, அது மாதிரி அந்த அங்கேயும் கோரை.
எல்லாரும் நிறைய இருக்காங்க.
ஆமா, அது என்ன மரம் தெரியுமா? கொய்யா மரம்னு நினைக்கிறேன். இரு பார்ப்போம் என்ன மரம். கொய்யா மரம். சரி, நம்மளோட புலியூர் டூர் முடிஞ்சது. குருவி சத்தம்.
வாங்க வீட்டுல போய் பார்க்கலாம்.